அடுத்த வரிசையில் அடுத்து பார்க்குறது நைட்ரஜன் ஆக்சைடு அப்படிங்கிறத மூன்றாவது பகுதியாக இந்த பகுதியை பார்க்குறோம். இதுக்கும் ஒரு உரிய ஒரு முக்கியமான பகுதி தான் பார்க்கலாம். Nitric oxide, nitrous oxide, nitric oxide, nitrogen dioxide, nitrogen dioxide, nitrogen tetroxide, அடுத்து நைட்ரஜன் பென்டாக்சைடு, அடுத்து மூணு வகை ஐந்து வகையான ஆக்சைடு பல பிணைப்பு உருவாக்க வாய்ப்புள்ளது. இதில் இயற்பண்பு பார்த்தோம்னா இப்போ நைட்ரஸ் ஆக்சைடு நிறமற்ற வாயு, வேதிவினை தன்மை அதாவது ச குறைவாக காணப்படும். உதாரணத்துக்கு இப்போ அமோனியம் நைட்ரேட் இல்லையா, அது சிதைவடையும் போது நைட்ரஸ் ஆக்சைடு உருவாகும். ரெண்டாவது நைட்ரிக் ஆக்சைடு பாருங்கள், அது நிறமற்ற வாயு, அது கொதிநிலை ஒரு தன்மை கொண்டது. அது பாருங்கள் சோடியம் நைட்ரேட்டு, பொட்டாசியம் இரும்பு சல்பேட்டு, சல்பூரிக் அமிலம் இதோடு வினைப்படுத்த வேண்டாம், சிதைவடைந்து கிடைக்கக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடு, அதாவது நைட்ரிக் ஆக்சைடு கிடைக்குது. மூன்றாவது நைட்ரஜன் ட்ரை ஆக்சைடு, இந்த நீல நிற திண்மம், இது அமிலத்தன்மை கொண்டது. இது நைட்ரிக் ஆக்சைடையும் நைட்ரஜன் டெட்ராக்சைடையும் வினைப்படுத்துவதன் மூலம் பெறப்படுகிறது. மூன்றாவது நைட்ரஜன் ட்ரை ஆக்சைடு, இது பழுப்பு நிற வாயு, இதுக்கு அமிலத்தன்மை கொண்டது. இதை லெட் நைட்ரேட்டை சிதைக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கிறது. அடுத்து நைட்ரஜன் டெட்ராக்சைடு, அதுக்கு வந்து அமிலத்தன்மை கொண்டது. இதுக்கு நம்ம நைட்ரஜன் டை ஆக்சைடை வினைப்படுத்தும் பொழுது ரெண்டு மூலக்கூறை வினைப்படுத்தும் மூலமாக கிடைக்கிறது. அடுத்து நைட்ரஜன் பென்டாக்சைடு, இது நிறமற்ற திண்மம், அமிலத்தன்மை கொண்டது தான். இது நைட்ரிக் அமிலத்தை பாஸ்பரஸ் பென்டாக்சைடோட வினைப்படுத்தும் பொழுது நமக்கு கிடைக்கிறது நைட்ரஜன் பென்டாக்சைடு. இதெல்லாம் தயாரிப்பு வேதிப்பொருள் பார்த்துக்கிறோம். அது பிறகு இதோட அமைப்புகள். இந்த அமைப்பு இப்போ நைட்ரஜன் நைட்ரஸ் ஆக்சைடை பார்க்கும்போது அது ரெண்டு நைட்ரஜன் ஒரு ஆக்சைடோட பிணைப்பு. அப்போ ரெண்டு மூலக்கூறு பிணைப்பு காட்டலாம். அப்போ என்ன ஆகுது, நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜன் இடையில வந்து நம்ம இரண்டு எலக்ட்ரான் மூலம் பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இப்போ நைட்ரஜனில் ஒரு தனித்த எலக்ட்ரான் காணப்படும், ஆக்சிஜனில் இரண்டு தனித்த எலக்ட்ரான் காணப்படும். இது இப்போ ஹைட்ரஜன் பிணைப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. நைட்ரிக் ஆக்சைடு பிணைப்பு பாருங்கள், அதுகளில் நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் ஆறு எலக்ட்ரான், அதாவது மூன்று ஜோடி எலக்ட்ரான்கள் பிணைப்பை ஏற்படுத்தும் மூலமாக முப்பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இப்போ நைட்ரஜனுக்கு ஆக்சைடுகளில் காணப்படுகிற பிணைப்புகள் வேதி பிணைப்புகள் காணப்படுகின்றன. இது சுமாராக பார்த்தா போதும். அடுத்து பாஸ்பரஸுடைய புறவேற்று வடிவங்கள். பாஸ்பரஸ் தெரியும் நமக்கு, முன்னாடியே பார்த்துருக்கோம். பாஸ்பரஸ் பல்வேறு புறவேற்று வடிவம். புறவேற்று வடிவம்னா என்ன, ஒரே வேதிப்பண்பு பெற்றிருக்கும், ஆனால் இயற்கை பண்புகள் மாறுபட்டிருக்கும். அப்படின்னு தான் அது பேர் ப புறவேற்று வடிவங்கிறோம். உதாரணத்துக்கு பாஸ்பரஸ் நிறம் வந்து ஒன்று வெண்மை நிறத்தை காணப்படும், சிவப்பு நிறத்தை காணப்படும். இப்போ கூட கருமை நிற பாஸ்பரஸும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ நிறம்ங்கிறது ஒரு இயற்கை பண்பு, அது மாறுபட்டிருப்பதால் அது வந்து என்ன செய்யணும், நம்ம ஒரு புறவேற்று வடிவம். இப்போ வெண் பாஸ்பரஸ் புதிதாக தயாரிக்கப்பட்ட வெண் பாஸ்பரஸ் நிறமற்ற, ஆனால் சிறிது நேரத்தில் சிவப்பு நிறமாக அடுக்குகளை உருவாக்கும் வெள் வெளிரிய மஞ்சள் நிறமாக மாறும். இப்போ வெண் பாஸ்பரஸ் பார்க்கும்போதே நமக்கு வந்து மஞ்சள் கலர் தான் தெரியும். காற்று பட்டாலே அந்த மஞ்சள் நிறத்தை அடைஞ்சிடும். இது விஷத்தன்மை கொண்டது. மேலும் இது உள்ளி பொன்னின் மனமுடையது. இதுக்கிட்ட எந்த சேர்மம் உள்ளி பொன்னின் மனமுடைய கொஸ்டின் கொஸ்டின் கேட்பாங்க, வெண் பாஸ்பரஸ். இது ஆக்சைடு அடைவதன் காரணமாக இருளில் ஒளிகிறது. இருட்டில் பார்க்கணும்னா அது ஒளிரும்.
இந்த நிகழ்வு நின்று ஒளிதல் என்று அழைக்கப்படும். இதோட எரியூட்டு வெப்பநிலை மிக குறைவாக இருப்பதால் அறை வெப்பநிலை காற்று தானாக பற்றி எரியுடையது. முப்பது டிகிரி செல்சியஸிலே வெண் பாஸ்பரஸ் எரியும் தன்மையுடையது. நம்ம கூரை வீட்டிலலாம் வெண் பாஸ்பரஸை நைட்டில் போட்டோம்னா மறுநாள் காலையில் அது எரிஞ்சிடும். யாரும் பற்ற வச்சானே தெரியாது, தெரியல. அது மாதிரி உள்ள நிகழ்ந்திருக்கு வரலாறு இல்லாமல் பார்க்குறோம். வெண் பாஸ்பரஸ் வந்து கூரைகளை எரிச்சிருக்காங்க. சரி, அது மாதிரி குறைந்த வெப்பநிலை எரியக்கூடிய திறனுடையது இந்த வெண் பாஸ்பரஸ். அடுத்து சிவப்பு பாஸ்பரஸ். காற்று மற்றும் ஒளியில்லா சூழ்நிலையில் நானூற்றி இருபத்தி டிகிரி செல்சியஸ் வெப்பப்படுத்துவதன் மூலமாக இந்த வெண் பாஸ்பரஸை சிவப்பு பாஸ்பரஸ் மாற்றலாம். இது டூ மார்க்ஸ். வெண் பாஸ்பரஸை எவ்வாறு சிவப்பு பாஸ்பரஸ் மாற்றப்படுகிறது கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது காற்றில்லா சூழ்நிலையில் காற்று, அது ஆயுச முறையில் நானூற்றி இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பப்படுத்தப்படும் போது வெண்பாஸ் சிவப்பாக மாறும். வெண் பாஸ்பரஸ் போல் அல்லாமல் இது விஷத்தன்மை அற்றது. அது விஷத்தன்மையுடையது, இது விஷத்தன்மை அற்றது. சிவப்பு பாஸ்பரஸ் நின்று ஒளிதல் காட்டுவதில்லை, அது நின்று ஒளிதல் காட்டுவது. இது குறைந்த வெப்பநிலையில் தீப்பற்றுவதில்லை, மந்தத்தன்மை சூழலில் இருக்கும். பாஸ்பரஸ் சிவப்பு பாஸ்பரஸ் கொதிக்க வைக்கின்ற பொழுது ஆவியானது நீரில் குளிர்விக்கப்பட்டால் அது வெண் பாஸ்பரஸாக மாறுகிறது. வெண் பாஸ்பரஸை எவ்வாறு உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டோம்னா, சிவப்பு பாஸ்பரஸை கொதிக்க வைத்து அந்த ஆவியை நீரென குளிர்வித்தோம் என்றால் அது திரும்ப என்ன ஆகும், வெண் பாஸ்பரஸாக மாற்றப்படும். பாஸ்பரஸ் அடுக்கு அமைப்பு பெற்றுள்ளது. இது வந்து எப்படின்னா குறை குறை கடத்திய குறை கடத்தி குறைந்த வெப்பநிலையில், அதாவது தூய நிலையில் மின்சாரத்தை கடத்தாமல் இருந்தால் அது குறை கடத்தி, அது மாதிரி செயல்படும் தன்மை இந்த பாஸ்பரஸ் காணப்படுகிறது. இந்த நான்கு பாஸ்பரஸ் அணுக்களால் ஆனது. அதுதான் பாஸ்பரஸ் அணுக்கட்டு எண் அப்படின்னு சொல்லி கேட்போம். நான்கு நான்கு நான்முகி அமைப்பிலும் காணப்படும். இதில் இணைக்கப்பட்ட அந்த பிணைப்புகள் சங்கிலி தொடை பிணைப்புகளில் காணப்படும். நைட்ரஜன் போல் இல்லாமல் பாஸ்பரஸ் பாண்ட் பாஸ்பரஸ் ஒற்றை பிணைப்புகளை பெற்று விட முப்பிணைப்புகள் வலிமை குறைந்தவாக காணப்படும். நைட்ரஜனில் முப்பிணைப்பு இருந்தால் தான் வலிமை அதிகமாக காணப்படும். ஆனால் பாஸ்பரஸில் ஒற்றை பிணைப்பு தான் வலிமையானது, முப்பிணைப்பு வலிமை குறைந்து காணப்படும். பாஸ்பரஸ் அணுக்கள் முப்பிணைப்புகளுக்கு பதிலாக ஒற்றை பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு புறவேற்று வடிவங்களை தவிர இது ஸ்கார்லெட் அப்படிங்கிற பாஸ்பரஸும் ஊதா நிற பாஸ்பரஸும் மேலும் இரண்டு புறவேற்று வடிவங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? இந்த வடிவத்தை பார்த்துங்க. அடுத்து இந்த மூணு பாஸ்பரஸ் அமைப்பு சிவப்பு பாஸ்பரஸ் வடிவமைப்பு கொடுத்துக்கலாம். பாஸ் மூணு பாஸ்பரஸ் அணுக்கட்டு நான்கு. அப்போ நான்கு பாஸ்பரஸ் அணுக்கள் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருக்கும் ஒற்றை பிணைப்பு மூலமாக. இந்த வடிவத்தை பார்த்துங்க. அந்த பாஸ்பரஸுடைய பண்புகளில் பாஸ்பரஸ் அதிக வினைத்திறன் கொண்டது. இது பின்வரும் என்னென்ன வேதி பண்பு காட்டுகிறது பார்ப்போம். அதான் ஆக்சைடோட வினை. இந்த தனிமமும் காற்றோட வினை புரிகிற போது அது ஆக்சைடை தரும். இப்போ இந்த பாஸ்பரஸ் காற்றில் இருக்கின்ற பொழுது நமக்கு பாஸ்பரஸ் ஹெக்ஸா ஆக்சைடை தருகிறது. அது மீண்டும் சிதை வந்து பாஸ்பரஸ் பென்டாக்சைடை தருகிறது. அதாவது பி ஃபோர் ஓ டென் அப்படிங்கிறது பாஸ்பரஸ் பென்டாக்சைடு விரிவான அமைப்பு. சிறு குறுகிய அமைப்புங்கிறது பி டூ ஓ ஃபைவ்.
அப்போ காசு பாஸ்பரஸ் காற்றோட வினைபுரிந்தால் பாஸ்பரஸ் பென்டாக்சைடை தரும். குளோரைடை வினைபுரியும் போது குளோரின் ஏற்றம் அடைகிறது. இதில் ட்ரை மற்றும் பென்டா குளோரைடை தருகிறது. பாஸ்பரஸுக்கு வந்து இரண்டு இணைதிறம் உண்டு, அதான் மூணாக இருக்கலாம், ஐந்தாக இருக்கலாம். இணைதிறம் மூன்றாக இருக்கும்போது ட்ரை குளோரைடையும், அஞ்சாக இருக்கும்போது பென்டா குளோரைடு தருகிறது. இது மஞ்சள் நிற பாஸ்பரஸ் தீவிரமாக வினைபுரியும். ஆனால் சிவப்பு பாஸ்பரஸ் வெப்பப்படுத்தும் போது மட்டும் வினைபுரியும். மஞ்சள் பாஸ்பரஸ் அப்படின்னா வெண் பாஸ்பரஸ் தான். வெண் பாஸ்பரஸ் தான் மஞ்சள் பாஸ்பரஸ் சொல்லுவோம். இப்போ வெண் பாஸ்பரஸ் வந்து குளோருடன் தீவிரமாக அதிகமாக வினைபுரியும் திறனுடையது. சிவப்பு பாஸ்பரஸ் அதிகம் வினைபுரியாது, வெப்பப்படுத்த மட்டுமே வினைபுரியக்கூடியது. அடுத்து காரங்களோட வினை. பாஸ்பரஸ் சோடியம் ஹைட்ராக்சைடோட வினைப்படுத்தும் போது பாஸ்பின் கிடைக்கும். இது ஒரு முக்கியமான வினை. பாஸ்பின் எவ்வாறு ஆய்வகத்தில் தயாரிக்கப்படும் கொஸ்டின் சரி, அல்லது பாஸ்பின் வந்து தூய பாஸ்பின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது கொஸ்டின் கேட்டாலும் இது எழுத வேண்டும். இந்த மஞ்சள் பாஸ்பரஸ், மஞ்சள் பாஸ்பரஸ் வெண் பாஸ்பரஸ், இது மந்த மந்த சூழலில் காரமோட சேர்த்து வினைப்படுத்துகிறோம். அதான் சோடியம் ஹைட்ராக்சைடு வினைப்படுத்தும் போது அது பாஸ்பின் வாயுவை தருகிறது. இது பாஸ்ப பாஸ்பரஸ் ஒடுக்கும் காரணியாக செயல்படுகிறது. அப்போ பாஸ்பரஸ் ஒடுக்கும் காரணியாக செயல்படுறது காரணம் அல்லது வினை கேட்டாலும் இந்த வினை எழுதலாம். இதில் சோடியம் ஹைட்ரஜன் பாஸ்பேட் வந்து வெளியேறுகிறது. அது நைட்ரிக் அமிலத்தோட வினைப்படுத்துகிறோம். பாஸ்பரஸ் அடர் நைட்ரிக் அமிலத்தோட வினைப்படுத்தும் போது நமக்கு பாஸ்பாரிக் அமிலம் கிடைக்கும். ஹெச் த்ரீ பிஓ பாஸ்பாரிக் அமிலம் கிடைக்கும். இதில் அயோடின் என்பது விநியோக மாற்றியாக செயல்படுகிறது. அடுத்து உலோகோட வினைப்படுத்துகிறோம். எந்த உலோகத்தோட பாஸ்பரஸ் வினை புரிந்தாலும் அந்த உலோக பாஸ்பைடை தரும். பொதுவாக கால்சியம் மெக்னீசியம் வினைப்படுத்தி நம்ம பாஸ்பைடை தருகிறது. அது calcium phosphide, magnesium phosphide, sodium பாஸ்பைடை தருகிறது. அப்போ எந்த உலோகத்தோட வினைப்புரிந்தாலும் அந்த உலோகத்தோட பாஸ்பைடை தரக்கூடியது. பயன்களில் தீப்பெட்டியில் சிவப்பு பாஸ்பரஸ் பயன்படுகிறது. இது பாஸ்பரஸ் வெண்கலம் போன்ற உலோக கலவைகள் தயாரிக்கலையும் பயன்படுத்துகின்றோம். இதோட பாஸ்பரஸ் சேர்மத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இதில் அமோனியா, நைட்ரிக் அமிலம், அடுத்து உலோக அதான் பா பாஸ்பேட் சேர்மத்துக்கு பண்புகள், இதெல்லாம் அந்த பாடத்தை பார்த்துருக்கின்றோம். அடுத்த பாடங்களில் நம்ம வந்து பாஸ்பரஸ் இன்னும் பாஸ்பின் போட சேர்மங்களை பார்ப்போம். சரிங்களா? வாழ்த்துக்கள், நன்றி.